ராஜமேடம், இது நம்ம அப்படியே ஒரு சின்ன குழப்பம் இருக்கு, எதிரணி இன்னும் ஒன்று சேரல, கிரவுண்ட் லெவல்ல ரியாலிட்டி இல்லை, அது வந்து பொருந்தா கூட்டணி, இப்படி பல விஷயங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு பிரதமர் வருகிறார், மோடி தமிழ்நாட்டுக்கு பயணம், எடப்பாடியார் அவருடைய சுற்றுப்பயணத்தை கூட வந்து மாற்றி திருத்தி அமைக்கிறார், சந்திக்க இருக்கிறார்னும் போது எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு. இவர் களத்தில் ஆல்ரெடி இறங்கியிருக்காரு, உரிமை மீட்போமும் இறங்கி போயிட்டு வேகமா நகர்ந்துட்டு இருக்காருன்னும் பொழுது இது வேறு ஒரு சமிக்கையை காட்டுகிறதா ஆளும் கட்சிக்கு, ஆளும் கட்சி கூட்டணிக்கு தயாரா இருங்க, இந்த வண்டி கிளம்ப போகுதுன்னு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறதா இந்த மோடி எடப்பாடியார் சந்திப்பு? ஆ
கடந்த முறை மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டங்களிலே வந்து பாண்டி பசாரிலே ஒரு ரோட் ஷோ நடத்தினாங்க.
ம் ம்
அதே மாதிரி வந்து விவேகானந்தர் பாறையிலே வந்து பல கேமராக்கள் சூழ தியானம் இருந்தாங்க.
ம்
இப்படி எத்தனையோ நிகழ்வுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. இது ஒன்றும் புதிது அல்ல.
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு வருகை தருவது என்பது புதிதல்ல.
ம்
அதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய அளவில் ரோட் ஷோ நடத்தினாங்க. பல பொதுக்கூட்டங்கள் எல்லாமே நடத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டு நலன்களுக்கு என்ன செய்தோம் என்று ஒரு ஆளுங்கட்சி, ஆளுகிற ஒன்றிய அரசாங்கமாக இருக்கிறவர்கள் ஒரு பட்டியல் போடணும்ல, நாங்க என்னென்ன செஞ்சிருக்கோம், இதனால எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா அவர் இவரே சொல்றாரு, நித்யானந்தமே சொல்றாரு, சாமி கும்பிடத்தான் வர்றோம்னு சொல்றாரு.
ம் ம்
நாட்டு நலத்திட்டங்கள் குறித்துல பேசணும். நீங்க வந்து ஒடிசாவுக்கு போனா பூரி ஜெகநாதரை கும்பிட வர்றேன்னு சொல்றது தேர்தலுக்காக தனக்கு சாமியவே நீங்க மாத்திக்கிட்டே தானே இருக்கீங்க.
அது
இங்க முருகன் மாநாடு நடத்துனீங்க மதுரையில, இப்ப திடீர்னு சிவன் மேல உங்களுக்கு பக்தி வந்துருச்சு திருப்புன்னு.
அரசும் நடத்திச்சு இல்ல, அரசும் ஒரு முருகமானம் நடத்திச்சு இல்லையா?
அப்புறம் ஒடிசாவுக்கு போகும்போது பூரி ஜெகநாதர் மேல பக்தி வரும்.
ம் ம்
அப்புறம் வந்து ஜெய் ஸ்ரீராம்னு அந்த பக்கம் அயோத்தி மேல ஒரு பக்தி வரும். எல்லாமே தேர்தலுக்கான ஒரு உத்தியா தான் கடவுளையே பாக்குறீங்க. கடவுளையே நீங்க பூர்த்தி ஏஜென்ட் மாதிரி தான் பயன்படுத்துறீங்க. கடவுளையே உங்களுக்கான தூதரா தான் பயன்படுத்துறீங்க.
ஆனா இந்த முறை எடப்பாடி, நான் கேள்வி முடிச்சிடறேன், அதிமுக கூட்டணியில் அவர்தான் தலைவர், எங்க கூட்டணியை வழிநடத்தி செல்லக்கூடியவர், அவரை சந்திக்க வராருன்னும் பொழுது இது அரசியல் இல்லாம இருக்காது இல்ல?
தேர்தல் தூதுவராகத்தான் பயன்படுத்துறீங்க. இல்லைங்க, இதை யாரு சொல்லணுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்
ஒரு வலிமையான மாநில கட்சியை பார்த்து தமிழ்நாட்டிலே வேர் பதிக்க முடியாமல் கால் பதிக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிற ஒரு தேசிய கட்சி நான் தான் அறிவிப்பேன்னு சொல்றதே முரண்பாடு இல்லையா?
ம்
எம்ஜிஆர் காலத்துல வந்து அறிவிச்சாங்களா? தேசிய கட்சியில் ஏதாவது அறிவிச்சாங்களா? ஜெயலலிதா காலத்துல இந்த மாதிரி ஏதாவது அறிவிப்பு இருந்திருக்கிறதா? கூட்டணி ஆட்சி பற்றிய உரையாடலை வந்து ஜெயலலிதா நிகழ்த்தி இருக்கிறாங்களா? அதிமுக வரலாற்றிலே இது நிகழ்ந்தது உண்டா? எப்படி இவங்க சொல்றாங்க? இதை 4 எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க, 4 எம்எல்ஏவும் அதிமுகவின் தயவினால வந்த எம்எல்ஏக்கள்.
ரைட்டு.
எப்படி நீங்க வந்து ஆட்சி அமைப்பது குறித்தும் கூட்டணி குறித்தும் பேசுவதற்கு நீங்கள் இந்தியா மொத்தத்தையும் ஆளலாம், அது வேற. பாஜக இந்தியா முழுமையும் கூட ஆளலாம். தமிழ்நாட்டை ஆள்வதற்கு உங்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கூட கடந்த தேர்தலில் நீங்க அப்படி வந்துருவோம் இப்படி வந்துருவோம்னா கதை அடிச்சீங்க எல்லா வாதங்கள்லையும். கடைசியில் பெர்சன்டேஜ் கணக்கு சொல்லுவீங்க, கேட்டா இத்தனை சதவீதம் எடுத்து அத்தனை. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெறலையே, ஒரு பாஜகவின் மாநில தலைவர் கூட வெற்றி பெறலையே. இப்ப கூட அதிமுக தயவு இல்லைன்னா உங்க நிலைமை என்ன ஆகும்? நீங்க தெரு தெருவா தெரிஞ்சாலும் ஒண்ணுமே நடக்காது. ஒரு எம்எல்ஏ கூட, இப்ப 4 எம்எல்ஏ இருக்காங்கல்ல பாஜக, ஒரு எம்எல்ஏ கூட வர முடியாது அவர்களால.
இல்ல, ஆனா இப்ப இந்த கேள்வி எங்க வருதுன்னா, என்டிஏ கூட்டணி, இது பாஜக அதிமுக மட்டுமல்ல, மேலும் சில கட்சிகளோட ஒரு கூட்டணி, அதை வழிநடத்தி செல்பவர் எடப்பாடியார், அவர்களுக்கான சந்திப்பு அப்படின்னும் பொழுது இதுல பல்வேறு விஷயங்கள் பேசப்படும். தேர்தலுக்கு 7 மாசம் முன்பு இருக்குன்ற அந்த கான்டெக்ட்டை தானே நம்ம பார்க்கணும்.
அது இல்ல, நாடாளுமன்ற தேர்தல் என்று வருகிற போது ஒரு தேசிய கூட்டணி, நாங்கள் என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி என்றெல்லாம் பேசுறதுல நியாயம் இருக்கிறது. ஏன்னா அவர் ஒரு அகில இந்திய அளவிலே ஒரு பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட போகிறார், இந்தியாவிற்கு ஒரு தலைமை அமைச்சரை உருவாக்க போகிறார்கள் என்பதற்கான தேர்தலில் அந்த உரையாடல் சரியானதுதான். மாநில தேர்தலில் நீங்க எதற்கு வந்து என்டிஏ கூட்டணி பேசுறீங்க?
நம்ம இந்தியா அலையன்ஸ் பேசுறது இல்லையா?
உங்களுக்கு இங்க என்ன இருக்கு நான் கேட்கிறேன்.
இங்கேயும்
வேறு இருக்கா, விழுது இருக்கா?
இந்தியா அலையன்ஸ் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
இல்லங்க, அது மாநில தேர்தலுக்கு எப்படி பொருந்தும்? வரப்போற சட்டப்பேரவை தேர்தல் என்பது ஸ்டாலினுடைய ஆட்சி தொடர வேண்டுமா வேண்டாமா? அவ்வளவுதான்.
அதுதான் அவங்களும் சொல்றாங்க.
எடப்பாடி பழனிசாமியா ஸ்டாலினா ரெண்டு பேருக்கு தானே தேர்தல்.
இல்ல அவங்க சொல்லக்கூடிய, நான் முடிச்சிடுறேன்.
நடுவுல உங்களுக்கு என்ன வேலை?
அவர் சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, எதற்காக பாஜக மதிமுக இணைந்ததுன்னா திமுக ஆட்சியை வெளியேற்ற வேண்டும்ன்ற ஒரே குறிக்கோளோடு தான் அவர் சொல்றாரு. அவர் வந்து தேர்தல் தானே பதில் சொல்ல போகுது,
அது முடியுமா உங்களால? நான் கேட்கிறேன், உங்களால முடியுமான்னு கேட்கிறேன். திமுக ஆட்சி அகற்றி விட முடியுமா?
தேர்தல் தானே பதில் சொல்ல போகுது. அதுக்கு மக்கள் வாக்கு
தேர்தல் பதில் சொல்லுங்க. என்ன நலத்திட்டங்களை வந்து நீங்க தமிழ்நாட்டுக்கு பாஜக மத்திய அரசாங்கம் செய்தது என்று எந்த முகத்தை வைத்துக் கொண்டு ஓட்டு கேட்பீங்க? என்ன செஞ்சீங்க? தமிழர்கள் வெள்ளத்திலே மிதந்த போது வெள்ள நிவாரணம் கொடுத்தீங்களா? எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி திறப்பு விழா நடத்தி விட்டீர்களா? கல்விக்கான நிதியை கொடுத்து முடித்து விட்டீர்களா?
நாம ரொம்ப ஈஸியா, நான் ஒரே விஷயம், நான் ஒரு செகண்ட் நான் முடிச்சிடறேன்.
ஜிஎஸ்டிக்கான பணத்தை கொடுத்து முடிச்சிட்டீங்களா? என்ன சாதிச்சோம்னு நீங்க கேட்க வரீங்க. இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தேர்தலுக்காக மக்கள்கிட்ட போறாருன்னா அவர் சொல்லுவாரு, நான் வந்து நான் முதல்வன் திட்டம் கொண்டு வந்திருக்கேன், நான் மகளிர் உரிமை தொகை கொடுத்திருக்கேன், எல்லா நலத்திட்டங்களையும் அவர் சொல்லுவார்.
அங்கதான் ராஜகம்பீரம் நேரோ லென்ஸ் நான் முடிச்சிடறேன்.
நீங்க என்ன சொல்லுவீங்க?
நீங்க ஒரு நேரோ லென்ஸ் போட்டுட்டு இருக்கீங்களோ அப்படின்னு. ஏன்னா நம்ம பாஜக பக்கமே நீங்க போறதுல தொடர்ந்து ஒரு 10 நாட்களாக உரிமை மீட்பு அப்படின்ற மக்களின் உரிமை மீட்போம்னு எடப்பாடி பயணத்துல அதிமுக அரசு என்ன கொண்டு வந்துச்சு, அது எதெல்லாம் திமுக நிறுத்திச்சு, நேரடி தாக்கு. இந்த இதுல அதிமுக தாண்டி நீங்க சைட் ஸ்டெப் பண்றீங்க, ரைட், பாஜக வருவோம். ஆனா அதிமுக கேட்கிற கேள்வி இருக்கு களத்துல, நாங்க தாலிக்கு தங்கம் கொண்டு வந்தோம் செய்யல, நீங்க வாக்குறுதிகள் பலது நிறைவேற்றல, இப்படி தொடர்ந்து அவர் களமாடுறாரு. அதற்கு பதில் இல்லாம நம்ம நேரம் பாஜக மேல கொண்டு போய் நீங்க மத்திய அரசு என்ன செஞ்சீங்கன்னு பேசிடுறோமா? அந்த கேள்வி வைக்கிறாங்கல்ல.
அப்ப எடப்பாடி தலைமையில தான் தமிழ்நாட்டுல ஒரு கூட்டணி இருக்கு.
அதான் அவங்களே சொல்றாங்களே,
இப்ப பாஜக பேசுறது ஒரு ஆறாவது விரல் தான் பாஜக அதிமுக கூட்டணிக்கு.
கூட்டணியே ஒரு அங்கம் ஒரு கட்சி, அவ்வளவுதான்.
ஆமாங்க, இப்ப எடப்பாடி பழனிசாமி முத நாள் பேசுறதுக்கு அவரே மறுநாள் மாத்தி சொல்றாரு.
என்ன சொன்னாரு?
முத நாள் வந்து கோவில் நிலத்துல கோவிலுடைய வருமானத்திலிருந்து கல்லூரி கட்டக்கூடாதுங்கிறாரு. நான் அப்படி சொல்லவில்லை, அப்புறம் இப்படி சொன்னேங்கிறாரு. மறுநாள் மாற்றி மாற்றி தானே பேசுறாரு.
ம் ம்
ஒரு நிலைத்த கோட்பாட்டை அவரால் பேச முடியல. நிலைத்த அவர் அவருடைய கட்சியினுடைய கொள்கையை பேசாம பாஜகவின் கொள்கைகளை அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். அப்ப அவர் அச்சத்திலே உறைந்திருக்கிறார், அவர் மிரட்டப்பட்டிருக்கிறார். இந்த கூட்டணி வந்து ஒரு பொருந்தா கூட்டணி. கட்சியிலிருந்து பல பேர் ஒரு அமைப்பு செயலாளர் கிளம்பி திமுகவுக்கு போயிட்டாரு.
ம்
இந்த திமுக, அதாவது அதிமுகவினும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்தது பல தலைவர்களுக்கு, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பிடிக்கலன்னு செங்கோட்டையன் சொல்றாரு.
ம்
உள்ள குமுறலோடு ஜெயக்குமார் இருக்கிறாரு. செல்லூர் ராஜு வந்து இடமாற போகிறாருன்னு பல தகவல்கள் வந்து வட்டாரங்கள் பேசப்படுகிறது. அப்ப எல்லா இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதிருப்தியில் இருக்கிற போது இந்த கூட்டணி வலிமையாயிருச்சு, வெல்ல போகுது அப்படின்லாம் பேசுறதுல என்ன வகையான அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியல.
இந்த கூட்டணி போன முறை தேர்தலில் வாங்கிய சதவீதம் என்ன, இந்த முறை அதுல மேலும் சில கட்சிகள் சேர இருக்கின்றன அப்படின்ற அந்த அரித்தமேட்டிக் கணக்கு நீங்க பார்க்கலையா?
அதுங்க ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்தில் 42% வரைக்கும் அதிமுக வாக்கு வங்கியாக இருந்திருக்கிறது. அது சரிந்து இருக்கிறதா இல்லையா? நீங்க இரண்டு பேர் சேர்ந்து ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் சேர்ந்து கடந்த தேர்தலை சந்தித்தாங்க. ஒரு 75 எம்எல்ஏ வரைக்கும் கூட்டணி எம்எல்ஏக்கள், இவங்க அதிமுக எம்எல்ஏக்கள் 66 பேர்லாம் வெற்றி பெற்றாங்க. இந்த முறை அப்படி இல்லையே. தென் மாவட்டங்களிலே முக்குலத்தோருடைய வாக்கு வங்கி என்பது சரிந்து கிடக்கிறது. அதனாலதான் பல இடங்கள்ல பாஜக வந்து இரண்டாவது இடத்துக்கு வர முடிந்தது. அப்ப நிலைமை மோசமா இருக்கு. ஓபிஎஸ் வேற தனி கட்சி தொடங்குவாரா, தனி அமைப்பை தொடங்குவாரா, விஜய் கூட போயிருவாரான்னு ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சரிந்து போகாமல் நீங்க இருக்குன்னா நீங்க அதெல்லாம் பேசலாம்.
ரைட். அப்ப இது
அது சரிந்து போயிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 20%, அவர்கள் கூட்டணியை கழிச்சிட்டு பார்த்தா 15.2% தான் அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இருக்கிறது என்கிற புள்ளி விவரம் சொல்லுது. அப்ப எந்த 42% எங்க இருக்கிறது, 20% எங்க இருக்கு? கடைசியில கூட்டணியை கழிச்சிட்டு பார்த்தா 15.2% தான் இருக்குன்னா சரிந்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா?
ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு. நாம கூட்டணி கணக்கு போடுறோம், ஒரு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அதை அறுவடை செய்வதற்கு உறுதியாக ரெண்டு கட்சிகள் கூட்டணி வைக்கிற பட்சத்துல, ரெண்டு மேற்கொண்டு கட்சிகள் கூட்டணி வைக்கிற பட்சத்துல எதிர்கட்சி அதிமுக அந்த ஆன்டி இன்கம்பன்சி வாக்க அறுவடை பண்ண போறாங்க, களத்துல இறங்கியிருக்காங்க.
அதைத்தான் நானும் சொல்றேன். திமுகவை எதிர்கொள்ளுகிற அளவுக்கு வலிமையான கட்சியாக அதிமுக, பிளவுபடாத கட்சியாக, ஒன்றுபட்ட கட்சியாக வலிமையோடு இருந்திருந்தால் நீங்கள் கேட்கிற விவாதத்தில் ஒரு நியாயம் இருக்கும், நீங்க கேட்கிற கேள்வியில ஒரு நியாயம் இருக்கும். அவர்கள் உடைந்து கிடக்கிறாங்க, சிதறி கிடக்கிறாங்க. திமுகவை எதிர்ப்பவர்கள் இந்த முறை மூன்று அணியா இருக்க போறாங்க. நாம் தமிழர் கட்சி தனியா போட்டியிட போகுது, தமிழக வெற்றி கழகம் தனியா போட்டியிட போகுது. இதற்கிடையில பாஜக அதிமுகங்கிற பொருந்தா கூட்டணி ஒரு பக்கம் மக்களை சந்திக்க போகுது. மூன்று பேருங்கிறப்ப திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி மூன்றாக சிதறடிக்கப்படும். திமுக எளிதில் வெற்றி பெற்றுவிடும். திமுக இந்த முறை போட்டியே கிடையாது. நீங்க வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு சோழபுரத்துல சிவனை கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான்.
இது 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 இது
இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல உங்களுக்கு வேலை கிடையாது.
ஆனா இதே திமுக கூட்டணியிலும் ஒரு மிகப்பெரிய அதிருப்தியால இருக்கிறது. தேர்தல் நேரத்துல பார்க்க தான் போறோம், பல கட்சிகள் அங்கிருந்து வெளியே வர போகிறதுன்னு பல பேர் சொல்றாங்க அதிமுகவில்.
இதைத்தாங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. யாருமே வள்ளியே. திருமாவளவன் சொல்றாரு, இந்த மைதானத்துக்குள்ளதான் நான் விளையாடுவேன், வெளியே வந்து விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டார்ல. உங்களுக்கு முரண்பாடு இருக்கிறது. முரண்பாடு இல்லைன்னா அவங்க எதுக்கு தனியா கட்சி நடத்தினா? அவர்களுக்கென்று தனித்த கொள்கை இருக்கிறது. சிபிஎம்க்கு தனித்த கொள்கை இருக்கு, விசிகாவுக்கு தனித்த கொள்கை இருக்கிறது. ஆனா மதச்சார்பற்ற அணி என்கிற அடிப்படையில நாங்கள் இந்த எல்லைக்குள்ளே நின்றுதான் நாங்கள் சண்டை போடுவோமே தவிர எதிரணிக்கு மாறுவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு தெளிவுபட சொல்லிட்டாரு திருமாவளவன்.
நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் மோடி எடப்பாடி சந்திப்புல பேச மாட்டாங்களா? இல்ல அவங்களுக்கு அது குறித்து ஒரு கருத்து இருக்காதா? அதை நோக்கிய பயணம் இருக்காதா?
ஏங்க, ரெண்டு பேருடைய கூட்டணின்னா அமித்ஷா அறிவிக்கிறாரு, அவர் மேலிடம் பார்த்துக் கொள்ளும்னு எடப்பாடி என்னைக்கு சொன்னாரோ அப்பயே அவருடைய தலைமை பண்பு அடிபட்டு போய்விட்டது, அவருடைய ஆளுமை பண்பு அடிபட்டு போய்விட்டது. எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரா மேலிடம் பார்த்துக்கிறோம் வர்ற தேர்தலை அப்படின்னு சொல்லியிருக்காரா? ஜெயலலிதா சொல்லியிருக்கிறாங்களா?
நீங்க இந்த முறை அதிமுக குறைச்சு மதிப்பிடுறோமா, ஜெயிச்சிருவாங்க,
அதை குறைச்சு மதிப்பிடலங்க. எடப்பாடி தன்னுடைய தனித்த ஆளுமையை, தலைமை பண்பை நிரூபிக்க தவறிவிட்டார். அதனால அவர் எதுக்கு பாஜக வந்து போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து எதுக்கு வெளியில வந்தோம்னு சொல்லல, ஏன் மறுபடியும் போய் சேர்ந்தோம்னு சொல்லல.
பல தருணங்கள்ல இதே
அப்ப இது கொள்கையற்ற கூட்டணிங்கிறதுக்காக அவங்க கொள்கையை பார்த்து யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு பேசுறாங்க.
ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். பல தருணங்கள்ல 1900 இறுதிகளில் பாஜகவோடு கூட்டணி வைத்தது திமுக, 2014 காங்கிரஸோடு கூட்டணி இல்லைன்னு வெளியே வந்துச்சு, மறுபடியும் கூட்டணி வச்சது.
இல்லைன்னு யாரு சொன்னா?
அப்போ நம்ம அதிமுகக்குன்னு வரும்போது ஒரு யாஸ்டிக்கும் டிஎம்கேக்கு ஒரு யாஸ்டிக்கும் வச்சிடணுமா?
அதாங்க, எங்கள் தலைமையில் ஆட்சி அமையும்னு பாஜக வந்து திமுக பார்த்து சொன்னாங்களா? எங்கள் தலைமை தான் ஆட்சின்னு வாஜ்பாய் சொன்னாரா கலைஞரை பார்த்து? கடந்த முறை பாஜகவோடு திமுக கூட்டணி வைத்த போது அவரவர் எல்லைக்குள்ள நின்று கொண்டாங்க. ராமர் கோயில் கட்டுவதை நாங்கள் ஆதரிக்கவில்லைன்னு திமுக தேர்தல் அறிக்கையில வெளியிட்டாங்க.
ரைட்
எங்கள் கொள்கை வேற, அவங்க கொள்கை வேற, இது அதிகார பகிர்வு. நீங்க அப்படி இல்லையே, பாஜகவின் கொள்கையை எடப்பாடி பேசுறாங்க.
ரைட், நம்ம பேசுவோம் தொடர்ந்து. நான்
நீங்கள் கரைந்து போகிறீர்கள், கலைந்து போகிறீர்கள், இந்த கட்சியை வந்து நீங்க அடமானம் வைக்கிறீர்கள் என்கிற ஒரு மோசமான நிலைமைக்கு போய் கொண்டிருக்கிறதா.
ரைட் ரைட், நான் ராஜகம்பீரன் தான் வரணும். நீங்க கன்க்ளூடிங்ல போன முறை என்ன சொன்னீங்கன்னா, பாருங்க தேர்தல் ரிசல்ட் இப்போ தெரிஞ்சு போச்சு, என் கண்ணு முன்னாடி தெரியுது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் ரிட்டர்ன், ரெண்டாவது இடத்துக்கு தான் போட்டினே நீங்க சொன்னீங்க. ஆனா அவர் ரொம்ப தெளிவா ஒரு விஷயம் சொல்றாரு, சார் கொதிப்புல இருக்காங்க, 1 + 1 இந்த முறை கண்டிப்பா 2 அடிக்க போகுது, ஒரு பெரிய ஒரு அதிருப்தி அலை இருக்கு, அதை ஒட்டுமொத்தமா இது எடுக்க போது ஒற்றை புள்ளி 2024 மோடி வேண்டுமா வேண்டாமான்ற வாதம் வச்சாங்க. இந்த முறை ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமான்ற வாதத்தை எடுத்துட்டு அதிமுக பாஜக போன்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் போக போகுது. ஒரு தொண்டர்கிட்ட ஒரு எழுச்சி வரும், நிச்சயமா தேர்தல் நோக்கி வாக்குகள் திரும்பும்ன்றாங்க.
அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்ததற்கு பின்பும் கூட எதற்காக வந்து தவெக வரணும்னு கேட்கிறாங்க, எதற்கு விசிகா வரணுங்கிறாங்க? ஒரு நாளைக்கு எதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி வரணுங்கிறாங்க?
இப்போ நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன், திமுக பலமா இருக்கு, இருந்தாலும் ஒத்த கருத்துடைய மக்கள் நீதி மய்யம் ஏன் வரணும், அவருக்கே ஒரு ராஜ்யசபா எம்பி தரணும், பலமான திமுக, தேர்தலில் வென்ற திமுக, அப்போ எதிர் புள்ளியில் இருக்கக்கூடிய அனைவரும்
ஸ்டாலின் யாரிடத்திலும் கோரிக்கை வைக்கலையே, மக்கள் நீதி மய்யம் வாங்க, நீங்க வாங்க, அந்த கட்சி வாங்க, கோரிக்கை வைக்கல. தானாக தேடி வருகிறார்கள். அந்த கட்சியினுடைய அந்த ஆட்சியினுடைய சிறப்புகளை புரிந்து கொண்டு வருகிறார்கள். இவர் அப்படி இல்லையே, நீங்க வாங்க, கொள்கை எதிரி பாஜக சொன்ன தமிழக வெற்றி கழகத்தை வந்து பாஜக கூட்டணி கூப்பிடலாமா? இது என்ன வகையான நாகரிகம், அரசியல் நாகரிகம்? அவன் சொல்றான் கொள்கை எதிரியே உங்களுக்கு எங்களுக்கு கொள்கை எதிரி பாஜக என்று தமிழக வெற்றி கழகம் அறிவித்ததா இல்லையா?
ஒரு நிமிஷம் வரேன் சார்.
அவரை போய் நீங்க வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்களே, இது என்ன வகையான நியாயம்?
இந்த பக்கம் காங்கிரசின் செல்வ பெருந்தகை வரேன்.
ராஜாஜி அண்ணா கூப்பிடலீங்களா? ராஜாஜி அண்ணா கூப்பிடலையா?
ராஜாஜி
ஏங்க நீங்க கடந்த கால விஷயங்களே பேசுறீங்க, நிகழ்கால அரசியல்
நான் நிகழ்கால அரசியலுக்கு வரேன்.
எல்லாமே பொருந்துங்க,
நீங்க என்ன கடந்த காலத்தில் இருக்கீங்க?
இல்ல இல்ல
அண்ணா காலத்துல இருக்கு அரசியல்.
எல்லாமே பொருந்து, அரசியலுக்கு எல்லாமே பொருந்து.
இப்ப கடந்த காலத்துல பேசுறீங்க, இன்னைக்கு என்ன நிலைமை?
அதாவதுங்க ராஜாஜி அன்னைக்கு காங்கிரஸ் தோற்கடிப்பு ராஜாஜி தேவைப்பட்டாரு. ராஜாஜி யாருங்க?
தேர்தல் அரசியலே
ராஜாஜி பத்தி அண்ணா என்ன
ஏங்க
வெற்றி தோல்விதான் குறிக்கோள்.
பேசினாரு?
ராஜாஜிக்கு என்ன பெரிய
இதுல
துணுக்கு போட
வாக்குறுதியா
நாகரிகம்
சொன்னாருங்களா?
இருந்துச்சு?
அநாகரிகம்
நான்
துணுக்கு போட சொன்ன
முறையில்லை.
பேசுறீங்க நீங்க.
ராஜாஜியை ஏன்
நன்றி
அண்ணாவுடைய எழுச்சி தாங்க வெற்றி
சேர்த்தாரு?
எவருக்கு
பெற்றது.
நன்றி. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
நாகரிகம் இருக்கிறது? எந்த கூட்டணியில எந்த கட்சிக்கு
ராஜாஜி பிராமணர் தானே?
செல்வ பெருந்தகை விஜய் இந்த கூட்டணிக்கு வரணும்னு பேசுறாரு.
நாகரிகம் இருக்கிறது சொல்லுங்க.
ஆமா,
செல்வ பெருந்தகை இந்த கூட்டணிக்கு கூப்பிடும் பொழுது எடப்பாடியார் சொல்றது மட்டும் தப்பு இந்த கூட்டணிக்கு. ஏன்னா இந்த கூட்டணி கடுமையா விமர்சிக்கிறாரு, திமுக விமர்சிக்கிறவர் விஜய்.
டாக்டர் ராமதாஸ் அழைச்சாரு செல்வ பெருந்தகை. பாமகவை ஏன் அழைச்சாருங்க செல்வ பெருந்தகை?
ரைட்
அதாவதுங்க விஜய் வந்து தன்னை மதச்சார்பற்ற சக்தியாக அறிவித்துக் கொள்கிறாரு.
ரைட்டு.
பாஜக தான் எங்களுக்கு கொள்கை எதிரிங்கிறாரு. மதச்சார்பற்ற அணியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கொள்கை அடிப்படையில் அழைப்பு கொள்கைக்கு எதிரானது.
இல்ல இங்க பாயசமும் பேசுறாரு. ஏன் பாயசமும் அதையும் தானே சொல்றாரு. பாசிசம் மட்டுமல்ல பாயசமும் திட்டுறாரு. அவரை செல்வ பெருந்தகை கூப்பிடுறாரு.
யார சொன்னாரு? மாநில அரசு தானே சொன்னாரு, காங்கிரஸ் சொல்லலையே.
ஆமா, மாநில அரசு.
ராகுல் காந்தியோட விஜய் நல்லூர் இருக்கிறாருங்க,
காங்கிரஸ் எந்த கூட்டணியில இருக்கு சார்?
சந்திக்கிறாரு,
நல்லூர் தானே இருக்காரு. அவர் வந்து மாநில அரசு பற்றிய விமர்சனத்துக்கு வரலையா?
அப்போ பாஜக
இது என்ன?
சார், இந்த லாஜிக் எனக்கு புரியல.
அதாவது முட்டை தலைக்கு முழங்காலுக்கு ஏன் முடிச்சு போடுறீங்க?
நீங்க எனக்கு இந்த லாஜிக் புரியல. இந்த பக்கம் பாஜக இருக்கு, எப்படி கூப்பிடலாம்னு கேக்குறீங்க. திமுக கடுமையா திட்டுறாரு, அந்த கூட்டணிக்கு விஜய் கூப்பிடுறாரு பெருந்தகை.
திமுகவை அவர் விமர்சித்தா திமுக அதுக்கு பதிலடி கொடுக்குங்க. அவர் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை வந்து திமுகவுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டியிருக்கு? கூட்டணி என்பது மைய பொருளாக நாங்க என்ன, அதாவது இந்த இந்தியா கூட்டணியோ அல்லது வந்து திமுகவினுடைய இந்த கூட்டணியோ எல்லாவற்றிற்கும் ஒரு பொதுவான கருத்து, மைய கருத்து என்ன இருக்கு? மதச்சார்பற்ற அணி, எல்லாருக்குமே சமூக நீதியின் மீதான நம்பிக்கை இருக்கிறது. ஒரு இருமொழி கொள்கையை நாங்கள் வந்து வலிமையாக நாங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சிகளாக தான் விடுதலை சிறுத்தைகளோ மற்ற கம்யூனிஸ்ட் கட்சிகளோ எல்லாருக்குமே ஒரு முற்போக்கு சக்திகள் ஒரு புள்ளியில இணைகிறோம். இது அப்படி இல்லையா? ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு அதிமுக ஒரு மதச்சார்பற்ற கட்சிங்கிறத புரிஞ்சுக்கிறோங்கிறாரு. ஏன் சொல்றாரு?
ரைட்டு,
அப்ப உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறது, அதைத்தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
சிக்கல் இருக்கு. நாம பொங்கலூர்ட்ட கேட்டுடுறேன். பொங்கலூர்
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு வருகை தரக்கூடிய மோடி அவர்கள் கோவிலுக்கு போறாரு, தூத்துக்குடி விமான நிலையத்தினுடைய விரிவாக்கத்துக்கு போறாரு, எல்லாம் சரிதான், வரவேற்கிறேன்.
நாணயம் வெளியிடுறாரு.
கீழடியினுடைய நாகரிகத்தை, தமிழர் நாகரிகத்திற்கு நீங்கள் நிதி தராமல் தமிழர் பண்பாட்டை வந்து நீங்கள் புறக்கணிக்கிறீர்களே, இவ்வளவு ஆதாரங்கள் வெளிப்பட்டதற்கு பின்பும் கூட ஏன் அதை அங்கீகரிக்க மறுக்கிறீர்கள்? ஏன் கீழடிக்கு மோடி வரவில்லை யாராவது கேட்டீங்களா?
ரைட், நான் கேள்வி அடுத்து நான் வரேன்.
அதிமுக கேட்குமா? தமிழருடைய பண்பாடு சார்ந்த கேள்வி நான் கேட்கிறேன்.
நன்றி.
இந்த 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 மோடி இந்த
நீங்கள் ஒரு திராவிட கட்சியா நீங்க கேட்க முடியுமா?
ரைட்,
கூட்டணி என்கிற அடிப்படையில் உங்களால கேட்க முடியுமா?
மோடி மோடியுடைய நிகழ்வை நடத்துவதே தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தான்
நன்றி நன்றி.
அதனாலதான் வரலையா கீழடிக்கு அவரு?
கங்கை கொண்ட சோழபுரத்துல.
வருவது.
ரைட்,
கீழடியினுடைய ஆதாரங்களை ஏன் மறுக்கிறீர்கள்? பாஜக ஏன் மறுக்கிறது?
அதை கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறார்கள்.
தமிழர் பண்பாட்டை ஏன் நீங்கள் மறுக்கிறீர்கள்?
திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாவற்றுக்கும் குத்தகை எடுக்கவில்லை, அதுக்குன்னு ஆட்கள் இருக்காங்க, கேட்பாங்க. நல்லா தான் நடந்துகிட்டு இருக்கு நாடு.
ரைட்.